எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை சங்கீதம் பதினாறு எட்டில் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த வசனத்தின்படி தாவீது அதிக நேரம் கர்த்தருடனேயே இருக்கிறார். கர்த்தரும் அதிக நேரம் தாவீதுடன் இருந்ததால் தான் தாவீதால் கோலியாத் உட்பட்ட பொல்லாத சத்துருக்களை முறியடித்து வெற்றி பெறக்கூடியதாக இருந்தது. மாறாக மோசேயோடு கூட இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை பல வழிகளிலும் மனமடிபடியை செய்ததால் அவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமல் போய்விட்டது. எங்களுடன் அதிக நேரம் இருப்பவர் யார்? சுறுசுறுப்பான மனிதர்கள் எம் அருகில் இருக்கையில் மெல்ல அந்த சுறுசுறுப்பு நம்மையும் தொற்றிக் கொள்கிறது. சோம்பேறிகள் நம் பக்கத்தில் இருக்கும்போது மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் எம்மிடம் ஒட்டி கொள்கிறது. இதனால் தான் வாகனம் ஓட்டுவோர் தூங்குபவரை, அதாவது நித்திரை செய்வோரை பக்கத்தில் வைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. உலக வரலாற்றில் கூட இடித்துரைக்க எடுத்துச் சொல்ல நல்ல மனிதர்களை தம் அருகில் வைத்துக் கொள்ளாததாலேயே வீழ்ந்து போனவர்கள் பலர். வேதத்தில் தானியேல் பன்னிரண்டு மூன்று கூறுகிறது, அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்று. எனவே எம்மை நீதிக்குட்படுத்துவோர்களை நாம் எப்போதும் எம் பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும். ராமுவும் அவனது நண்பரும் ஒரு நாள் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். நள்ளிரவில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென்று நின்றது. டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ராமுவின் நண்பரை டிரைவர் தட்டி எழுப்பினார். சார், பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வளைகிறத பார்த்தா எனக்கும் தூக்கம் வருகிறது என்றார். தூங்கிக் கொண்டிருந்த நண்பர் எழுந்து பின்னால் உட்கார்ந்து விட்ட தூக்கத்தை தொடர ஆரம்பித்தார். ஆனால் ராமுவால் தூங்க முடியவில்லை. டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான். என்னவென்றால், பல நேரங்களில் நம்முடைய செயற்பாடுகள் கூட நம் பக்கத்தில் இருப்பவரை பொறுத்துத்தான் இருக்கிறது. ஆம் என கண்பானவர்களே, நாம் உன் பக்கத்தில் யாரை வைத்திருக்கிறோம்? கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவுக்கு வாக்கு பண்ணின தேவன் போகும் இடமெல்லாம் அவனோட இருந்தார். எதிரிகளை முறியடிக்க உதவி செய்தார். ஏன், எரிகோ கோட்டையை தகர்ந்து விழும்படி செய்து அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் யோசுவா கையில் ஒப்பு கொடுத்தார். நாமும் கூட எம்மோடு எப்போதும் வைத்திருக்கத்தக்க எல்லா தகுதியும் உள்ளவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஏனெனில் பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். எனவே எப்போதும் அவர் எம் பக்கத்தில் இருக்க வேண்டி இப்போது நாங்கள் ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. தாவீதின் வலது பார்சத்திலே இருந்தது போல நாமும் அசைக்கப்படாதபடிக்கு எங்கள் வலது பக்கத்திலே உட்காருங்கப்பா. உம் வலக்கரத்தால் நம்மை தாங்குங்கப்பா. பிரயோஜனமாய் இருக்கிறதை எங்களுக்கு போதித்து நாமும் அநேகரை நீதிக்குட்படுத்தி நட்சத்திரங்களைப் போல பிரகாசிக்க எங்களுக்கு கிருபதாங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.